அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் யாருமே எதிர்பாராத விதமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை விஜய் கட்சியில் போய் இணைஞ்சுக்கோங்க அப்படின்னு சீமான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இது பார்த்தீங்கன்னா பல சைடு நெகட்டிவாக போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சீமான் அதை முழு பாணியில் எப்படி சொல்லியிருந்தாரு அப்படின்னா, வேறு ஒரு கட்சியில் இணையறதுக்கு பதிலாக என்னுடைய தம்பி கட்சியில் போய் இணைஞ்சிடுங்க, அவனாவது கட்சியை வளர்க்கட்டும், அது எனக்கு சந்தோஷம் அப்படின்ற போக்கில் சொல்லியிருந்தது. சீமானுக்கு எதிராக திரும்பும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீப காலங்களில் ஏகப்பட்ட நிர்வாகிகள் வெளியேறிருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுவும் முகம் பிரபலமான நிர்வாகிகள் தான் வெளியேறி இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை அவங்களுடைய முகம் வளர்வதற்காக மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுடைய சுய விளம்பரம் அதிகமான பிறகு அவங்களுக்கான வேல்யூவை ஏற்றிக்கிட்டு வேற ஒரு கட்சியில இணைஞ்சு பேரையும் புகழையும் சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க அப்படின்னு அடித்தட்டு மக்கள்ல இருந்து ஐடி ஊழியர்கள் வரைக்குமே இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. சீமான் உண்மையிலேயே பாவம் தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பல பேரால அதிக அளவில் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமாக விஜயும் சீமானும் சமீபத்தில் அலைபேசி மூலம் உரையாடி இருக்காங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்ச முதல் கூட்டத்திலேயே சீமானை தாக்கி பேசியிருந்ததனுடைய வெளிப்பாடு சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இனிமே அண்ணன் தம்பிலாம் கிடையாது, முழு நேர எதிரியாக மட்டும்தான் எல்லாருமே நான் பார்க்க போறேன் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக இனிமே சீமானும் விஜயும் எதிரிகளாக மட்டுமே இருப்பாங்க அப்படின்னு கருதிட்டு இருந்த வேலையில தான் விஜய் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து சீமானுக்கு சாதகமான பல விஷயங்களை பேசியிருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக இனிமே சீமானை தாக்கி பேசவே கூடாது அப்படின்ற விஷயத்தையும் முழுமையாக உணர்ந்து தற்போது அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால இவங்க இருவருக்குமே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள்லாம் எல்லா கருத்து கணிப்புலையுமே பேசும்போது சீமானும் விஜயும் ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், இவங்க இருவருமே தனிச்சு நிற்கிறதே எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு விஷயத்தை முன் வச்சு பேசியிருக்காங்க. இதன் வெளிப்பாடாக தான் தற்போது விஜயும் சீமானும் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இருவருமே கூட்டணி வச்சுக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு நட்பு உள்ள ஒரு கட்சியாக இருந்தாலே போதும் அப்படின்னு விஜய் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் சீமானிடம் சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்தை பாண்டேவும் தற்போது ஒரு நேர்காணலில் பேசியிருக்காரு. இதற்கு முன்னதாக கூட சீமானும் விஜயும் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணது பாண்டே தான் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு விஷயம்னு இல்லாம இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு நிர்வாகி விஜய் கட்சியில இணையணும் அப்படின்னு நினைச்சாலே அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் விஜய் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியிலேயே அவங்களால இருக்க முடியல அப்படின்னா நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தில் அவங்களால இருக்கவே முடியாது. அதுலேயும் குறிப்பா துரோகம் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நபர்களுக்கு என்னுடைய கட்சியில எவ்வித இடமும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த விஜய் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. கொஞ்ச நாளுக்கு முன்பாக காளியம்மாள் கூட ஒரு பெரிய பேமெண்ட்டுக்கு ஆசைப்பட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணையலாம் அப்படின்னு இருந்த போது தான் விஜய் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தெரிவிச்சுதான் காளியம்மாளை தன்னுடைய கட்சியிலே சேர்க்கல அப்படின்ற ஒரு விஷயமும் தற்போது வெளியாகிருக்கு. என்னடா சீமானுக்கும் விஜய்க்கும் இவ்வளவு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படின்னு அனைவருமே தற்போது ஒரு பெரிய ஆச்சரியத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகியாகவோ அல்லது தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகியாகவோ இருந்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்தா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.